சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற விதமா இனிமேல் அவங்களோட டென்த் பப்ளிக் எக்ஸாம் ரெண்டு முறை எழுத முடியும் அப்படின்னு ஒரு புது அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன ரெண்டு முறை? ஃபெயில் ஆனவங்களுக்குலாம் திருப்பி ரீ எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது சிபிஎஸ்இ எக்ஸாம் அட்டன் பண்ற எந்த மாணவரா இருந்தாலும் சரி அவங்களால ரெண்டு முறை எழுத முடியும். இது என்ன அறிவிப்பு, இது அபிஷியலா வந்திருக்கா, யார் இதை கொடுத்திருக்காங்க, இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சிபிஎஸ்இயை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொது தேர்வு அப்படிங்கிறது பிப்ரவரி மாசம் நடக்கும். அதுக்கான ரிசல்ட் ஏப்ரல் மாதத்துல வெளிவரும். இப்படிதான் அவங்களோட எஜுகேஷனல் சிஸ்டம் ரன் ஆயிட்டு இருந்தது. ஆனா சமீபத்துல சென்ட்ரல் போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷனோட எக்ஸாமினேஷன் கமிஷனர் சன்யம் பரத்வாஜ் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, சிபிஎஸ்இல பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே இனிமே ரெண்டு முறை பப்ளிக் எக்ஸாம் எழுத முடியும், அதுக்கான புதிய மாற்றங்களை நாங்க நடைமுறைக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டுல இருந்தே இது நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. சோ மாணவர்களுக்கு இது ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. சரி, ரெண்டு முறை எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்துட்டோம். அது எந்த மாதிரியான விண்டோஸ்ல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதற்கட்டமா அவங்களுக்கு பிப்ரவரி மாதத்துல ஒரு எக்ஸாம் நடக்கும். அதுல அவங்களுக்கு ஏப்ரல் மாசம் ரிசல்ட் வரும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு மே மாதத்துல இன்னொரு எக்ஸாம் நடக்கும். அதுக்கான ரிசல்ட் ஜூன் மாதத்துல வரும். சரி, ரெண்டு சைக்கிள்லயும் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டோம். இதை எப்படி மாணவர்கள் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதற்கட்டமா பிப்ரவரி மாதத்துல நடக்கிற எக்ஸாம்ல கட்டாயம் எல்லா மாணவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஏப்ரல் மாசத்துல ரிசல்ட் வரும். ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் இல்ல எனக்கு இந்த ஸ்கோர் போதாது, நான் இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்துப்பேன், இன்னும் கொஞ்சம் எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருந்தா இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன்னு நினைக்கிற மாணவர்கள் எல்லாமே மே மாதத்துல நடக்கிற எக்ஸாமை டார்கெட் பண்ணலாம். அந்த எக்ஸாம்ல போய் எழுதிட்டு அதுக்கப்புறமா ஜூன் மாசத்துல அவங்களுக்கு ரிசல்ட் வரும். அதை பொறுத்து அவங்களோட லெவன்த் ஸ்டாண்டர்டை அவங்க சூஸ் பண்ணலாம். ஸோ இப்படிதான் நீங்க டென்த்ல பாஸ் ஆயிருந்தாலும் கூட இன்னும் அதிக மார்க் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மே மாசத்துல நீங்க தாராளமா இந்த எக்ஸாம்க்கு அட்டன் பண்ணலாம். இந்த மே மாசத்துல நடக்கிற எக்ஸாம் கட்டாயம் கிடையாது. யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க மட்டும் இதை எழுதிக்கலாம். இந்த ரெண்டு முறை பொது தேர்வு அப்படிங்கிறது நியூ எஜுகேஷன் பாலிசியின் அடிப்படையில தான் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு இந்த எக்ஸாம் கமிஷனர் சொல்லியிருக்காரு. இதை சிபிஎஸ்இ அவங்களோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டாவும் கொடுத்திருக்காங்க. இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்னால நிறைய ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. ஸோ அதை குறைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சான்ஸ் மிஸ் ஆனாலும் இன்னொரு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு புது புது மெத்தட்ஸ் எல்லாம் நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ நியூ எஜுகேஷன் பாலிசி பரிந்துரை செஞ்ச இந்த ஒரு ஸ்கீமை சிபிஎஸ்இ அப்ரூவ் பண்ணிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைப்படுத்த இருக்கோம் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பப்ளிக் எக்ஸாம் தான் வருஷத்துக்கு ரெண்டு முறை நடக்க போகுது. அதை தவிர்த்து அவங்களுக்கு இன்டர்னல்ஸா இருக்கக்கூடிய அசஸ்மெண்ட் எல்லாமே ஒரு தடவை தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமா என்னென்ன மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்னா maths, science, social science, languages அப்படின்னு நாலு பேப்பர் வரைக்கும் அவங்க இந்த ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ட்ரை பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சிபிஎஸ்இயோட பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரெண்டு முறை அவங்களோட பப்ளிக் எக்ஸாம் அட்டம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மிக்சட் ரியாக்ஷன்ஸ் தான் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, உண்மையிலே மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு காரணம்னால மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவங்க ஸ்ட்ரெஸ் குறையும் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது மாணவர்களுக்கு தேவையில்லாத சுமையை தான் கொடுக்கும், அவங்க ரொம்ப லத்தாஜிக்கா மாறிடுவாங்க, இந்த எக்ஸாம் போனா அடுத்த எக்ஸாம்ல பாத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் லத்தாஜிக்கா மாறிடுவாங்க.
ஸோ மாணவர்களுக்கு ஒரு முறை ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இந்த விஷயத்துல உங்களோட கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.